உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அகல் விளக்கு.
ஆ அகல் விளக்கு.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
ஈ இந்தியா.
ஈ இந்தியா.
ஈ ஈகை.
ஈ ஈகை.
உ உரையாடல்.
ஊ உரையாடல்.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
ஏ எலுமிச்சை.
ஏ எலுமிச்சை.
ஏ ஏடு.
ஏ ஏடு.
ஐ ஐம்பொன்.
ஐ ஐம்பொன்.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஓகை.
ஓ ஓகை.
ஔ ஔதசியம்.
ஔ ஔதசியம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் எஃகுவால்.
அக் எஃகுவால்.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அகல் விளக்கு.
ஆ அகல் விளக்கு.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
ஈ இந்தியா.
ஈ இந்தியா.
ஈ ஈகை.
ஈ ஈகை.
உ உரையாடல்.
ஊ உரையாடல்.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
ஏ எலுமிச்சை.
ஏ எலுமிச்சை.
ஏ ஏடு.
ஏ ஏடு.
ஐ ஐம்பொன்.
ஐ ஐம்பொன்.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஓகை.
ஓ ஓகை.
ஔ ஔதசியம்.
ஔ ஔதசியம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் எஃகுவால்.
அக் எஃகுவால்.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு.
ஆ அகல் விளக்கு.
ஆ அகல் விளக்கு.
ஆ ஆந்தை.
ஆ ஆந்தை.
ஈ இந்தியா.
ஈ இந்தியா.
ஈ ஈகை.
ஈ ஈகை.
உ உரையாடல்.
ஊ உரையாடல்.
ஊ ஊதா.
ஊ ஊதா.
ஏ எலுமிச்சை.
ஏ எலுமிச்சை.
ஏ ஏடு.
ஏ ஏடு.
ஐ ஐம்பொன்.
ஐ ஐம்பொன்.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஒட்டகச்சிவிங்கி.
ஓ ஓகை.
ஓ ஓகை.
ஔ ஔதசியம்.
ஔ ஔதசியம்.
ஆய்த எழுத்து ஒன்று.
ஆய்த எழுத்து ஒன்று.
அக் எஃகுவால்.
அக் எஃகுவால்.
Thanks for watching.